வணக்கம். Adiiyan Herbal Treatment. எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். எங்களுடைய விலாசம் doctor S Karthik, phone number nine six zero zero one six seven five six one, Prabhu's hospital, Jothi Nagar, Mangadu road, Paraniputhur, Chennai நூற்றி இருபத்தி ரெண்டு. கன்சல்டிங் டேஸ் வந்து மண்டே அண்ட் டியூஸ்டே. மற்றும் D S Ravindranath, fifth square, Austin town, Bangalore forty seven. Phone number nine two four three four five seven eight eight eight. So இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி இன்றைக்கி வந்து நம்ம ஆணிக்கால் எப்படி வருது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆணிக்கால்ன்றது கீழே பாதத்தில் வந்து நம்ம எதனா குத்திட்டு உள்ளே எதனா இதாகிடுச்சுனாக்கா அங்கே என்ன ஆகுது, அங்கே ஒரு அப்படியே அந்த ஃபாரின் பாடி உள்ளே இருந்துட்டு அது அப்படியே பெருசாகி அது இதாகி அது ஆணிக்காலுன்னு சொல்கிறோம். அது அது ஒரு விதமான இது. சில ஆணிக்கால்ன்றது வந்து எப்படின்னு சொன்னால் எப்படி உருவாகுதுன்னு ஜாஸ்தி நிறைய நிறைய பேருக்கு நிறைய இதாகுது. எப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து செல்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் தான் உயிரோடு இருக்கணும். அது என்ன ஆகுதுனாக்கா அந்த குறிப்பிட்ட நாள் ஆன பிறகு அது அழிஞ்சிடணும், புது செல்லு உருவாகணும். இப்படித்தான் நம்ம பாடி சைக்கிளிங் ஆகின்னு இருக்குது. அதை வந்து சில செல்ஸு வந்து அழியலைனாக்கா, அழிஞ்சு போகலைன்னா அது செல்ஸு உருவாக ஆரம் பெருசாக ஆரம்பிச்சிடுது. பக்கத்து பக்கத்தில் அது செல்ஸ் என்ன ஆகுதுன்னா அது இதாகும்போது அதுதான் ஆணிக்காலாக மாறுறது. ஸோ அந்த மாதிரி தான் நிறைய உடம்புல காலில் வந்து சில பேருக்கு நிறைய வர்றது வந்துன்னு இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி எதனால் வருதுன்னு சொன்னால் அது முக்கிய காரணம் என்னன்னாக்கா இந்த மெட்டபாலிசம் சேஞ்சுன்னு சொல்லிடுவோம். அந்த மெட்டபாலிசம் சேஞ்சுனா என்னன்றது ஒரு ஒரு வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறேன். நம்ம உடம்புல என்ன ஆகுதுனாக்கா அந்த மெட்டபாலிசம் சேஞ்ச் ஆகிடுச்சுனாக்கா நம்ம உடம்புல வந்து அமில ஆசிட் ஜாஸ்தி ஆகுது. அமில ஆசிட் ஜாஸ்தியானால் கேஸ்ட்ரிக் ஜாஸ்தி ஆகுது. கேஸ்ட்ரிக் ஜாஸ்தி ஆகும்போது அது என்ன ஆகுதுனாக்கா அந்த செல்ஸை வந்து போயிட்டு அதுக்கு இப்போ அந்த மெட்டபாலிசம் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா இந்த செல்ஸுங்களுக்கு கூட அழிவுக்கு அது இது பண்ணிடுது, ரூட் கொடுத்துருது, அழி அழியிறக்கு ஆகிறதுல சேஞ்ச் ஆகிடுது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து இந்த மெட்டபாலிசமை சேஞ்ச் பண்ணால் உடம்புல நீர் சத்து அதிகரிக்குது, தின்னிங் பண்ணுது, அப்புறமா நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குது. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த செல்ஸு வந்து அது நம்ம பாடியில் என்ன செய்யணுமோ, இப்போது ஒரு பதினஞ்சு நாளில் அழிஞ்சிடணுன்னா அந்த மெட்டபாலிசம் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா அது ஃபிஃப்டீன் டேஸில் அது டிஸ்ட்ராய் ஆகிடுது, அது உருவம் ஆகாது. அந்த மாதிரி மெட்டபாலிசம் சேஞ்ச் பண்ணதுமே அந்த கே செல்ஸுங்க டெத் ஆகுறது, டெத் ஆகிடணும். அதுதான் நம்ம மெட்டபாலிசம்னு சொல்கிறது. அது என்னென்ன நம்ம மெட்டபாலிசம் உற்பத்தி பண்ணி என்னென்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துட்டுருக்குறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஆணிக்கால் வந்து அந்த ஸ்டாப் பண்ணிட்டோம். எது அந்த செல்ஸு நெக்ஸ்ட்டு அழிவு ஏற்பட்டுரும். அழிவு ஆனதுமே நெக்ஸ்ட்டு புதுசாக எதுவும் வராது உங்களுக்கு. புதுசாக வரலன்னு சொன்னால் என்ன பண்ணோம், அந்த இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம மெடிசன் வச்சு ஓப்பன் பண்ணி அது நிறைய இருக்குது ப்ரொசீஜர்ஸு, அது போட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணிட்டாக்கா அது கிளியர் ஆகிடுச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி வராது. எது அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அது உள்ளத்துக்கு நம்ம மருந்து சாப்பிட்டு அந்த ப்ரொசீஜரை சரியாக வச்சுக்கினாக்கா ஆணிக்கால் அடிக்க அடிக்கு வராது. அது வந்ததோடு சரி முடிச்சுக்கணும். இதுதான். இல்லைன்னு சொன்னாக்கா இன்றைக்கி போயிடும், கொஞ்சம் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும், அந்த ஆணிக்காலெல்லாம் போயிடும், திருப்பி ஹெல்த் டவுன் ஆகும், திருப்பி வேறு காலில் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அந்த ரூட்டில் போகிறது அந்த ரூட்டில் தான் காலில் தான் வந்துனே இருக்கும். ஸோ இதுதான் இந்த மனுஷனுடைய சிஸ்டம். இது அதுக்காகத்தான் நாங்கள் நம்ம மெட்டபாலிசம் சேஞ்சு மெட்டபாலிசம் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே நம்மளுடைய இய இயங்கும் முறை சரி பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம ஆயுர்வேதா சித்தா மருந்தெல்லாம் எல்லா மருந்தும் கொடுத்தோம்னா தான் பாடியில் ஒர்க் ஆகுது. அது சரியான முறைக்கு அதை அது இம்ப்ரூவ் பண்ணி விட்டுரும். ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கின்னு அடுத்த வீடியோவில் வந்து இந்த நாய்க்கடி ரேபிஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது எப்படி இதாவது நான் ரேபீஸ்க்கு வேக்சின் போட்டு ஊசி போட்டு கூட அவங்க மருந்து எடுத்து கூட செத்துருக்குறாங்க. அது டீட்டெயிலாக உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ இது முடிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி.